யாழில் ஜனாதிபதியின் நிகழ்வை புறக்கணிக்கின்றோம், பதில் செயலாளர் எம்.ஏ.சுமந்திரன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் ஜனாதிபதி கலந்து கொள்ளும் நிகழ்வுகளில் கலந்து கொள்ளப் போவதில்லை என தமிழரசுக் கட்சி முடிவெடுத்துள்ளதாக அக்கட்சியின் பதில் செயலாளர் எம்.ஏ.சுமந்திரன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் இன்றைய தினம் நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில்,
ஜனாதிபதி கலந்து கொள்ளுகிற இந்த அரச பொங்கல் விழாவிலே நாங்கள் கலந்து கொள்வதில்லை என்ற முடிவெடுத்திருக்கிறோம். இதற்கு பிரதானமான காரணம், இந்த ஆட்சியிலே பிரஜா சக்தி என்ற பெயரிலே அரச இயந்திரத்துக்கு சமாந்திரமாக கட்சி சம்பந்தப்பட்ட கட்சி தங்களுடைய கட்சியை அடிப்படையாக கொண்ட ஒரு அமைப்பு, ஒரு வேலை திட்டம் உருவாக்கப்பட்டிருக்கிறோம். இதை குறித்து நாங்கள் பல எதிர்ப்புகளை தெரிவித்திருக்கிறோம். உள்ளூராட்சி சபைகள் செய்ய வேண்டிய பல சேவைகளை அவர்கள் திசை திருப்பி விசேஷமாக வடக்கிலேயும் கிழக்கிலேயும் தங்களுக்கு உள்ளூராட்சி சபை அதிகாரங்கள் கிடைக்காத காரணத்தினாலே சமாந்திரமாக வேறொரு அமைப்பை உபயோகித்து நேரடியாக அந்த பணிகளை அந்த அமைப்பு செய்யும், பிரஜாசக்தி என்ற அமைப்பு செய்யும் என்ற எண்ணத்திலே அவர்கள் இதனை ஸ்தாபித்திருக்கிறார்கள். இது மிக மிக தவறான ஒரு விடயம். மக்களுடைய தெரிவினாலே அமைக்கப்பட்டிருக்கிற உள்ளூராட்சி சபைகள் செய்ய வேண்டிய கர்மங்கள் உள்ளூராட்சி சபைகள் தான் செய்ய வேண்டும். சட்டப்படி அதுதான் செய்ய முடியும். அதற்கு மாறாக அரச மத்திய அரசாங்கத்தினுடைய அதிகாரத்தை உபயோகித்து வறுமை ஒழிப்பு திட்டம் என்ற ஒரு போர்வையின் கீழே இந்த பிரஜாசக்தி அமைப்பு செயல்படுவதை நாங்கள் கடுமையாக எதிர்க்கிறோம். இதனை சட்டத்தின் முன்பாக கூட சவாலுக்குட்படுத்துவதற்கு இருக்கிறோம். ஏனென்று சொன்னால், முன்னொரு காலத்திலே சுனாமிக்கு பிறகு வடக்கிலே கிழக்கிலே மிகவும் முக்கியமாக பாதிப்படைந்திருந்த பிரதேசங்களுக்கு மீள்கட்டுமானத்துக்கு என்று சொல்லி அன்றைய அரசு, சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க தலைமையிலான அரசு தமிழீழ விடுதலை புலிகளோடு ஒரு ஒப்பந்தத்தை செய்து பி டாம்ஸ் என்று அழைக்கப்படுகிற அந்த ஒப்பந்தத்தின் மூலமாக நிவாரணப் பணிகள் செய்வதற்கென்று ஒரு அமைப்பை ஏற்படுத்திய போது இதே ஜேவிபியினர் தான் உச்சநீதிமன்றத்துக்கு சென்று அதனை சவாலுக்குட்படுத்தி அதனை நிறுத்தினார்கள். அதனை நிறுத்துவதற்கு அவர்கள் பாவித்த கருப்பொருள், அரச அமைப்புகளுக்கு சமாந்திரமாக வேறொரு அமைப்பை உருவாக்க முடியாது, அது நிவாரணமாக இருந்தாலும் அதனை செய்ய முடியாது. தேசிய மக்கள் சக்தி இந்த நிவாரணப் பணிகளை செய்வதாக ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துவதற்கு அரச ப பணத்திலே, நிதியிலே அஹ், தங்களுடைய கட்சியை வளர்க்கிற ஒரு விடயத்தை அவர்கள் அஹ், ஆரம்பித்திருக்கிற காரணத்தினாலே அஹ், நாங்கள் அதனை வன்மையாக எதிர்க்கிறோம். அவர்கள் பாவித்த அதே அஹ், சட்ட கோட்பாட்டையே உபயோகித்து அஹ், இதனை நிறுத்துவதற்கான முயற்சியை நாங்கள் எடுப்போம். ஆகையினாலே இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிற வண்ணமாக இன்றைய அஹ், அரச பொங்கல் விழாவிலே, வேலணையிலே நடைபெறுகிற ஜனாதிபதி கலந்து கொள்கிற விழாவிலே நாங்கள் கலந்து கொள்ளாமல் விடுகிறோம் அஹ், என்பதையும் அஹ், நமது மக்களுக்கு நான் அறிவிக்க விரும்புகிறேன்.
அரச உதவிகள், நிவாரணங்கள், நிதிகளில் தங்களின் கட்சியை வளைக்கின்றனர். இதனை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். அவர்கள் பாவித்த அதே சட்ட கோட்பாட்டை உபயோகித்து அதனை நிறுத்த முயற்சி எடுப்போம். அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் முகமாக முதல் கட்டமாக ஜனாதிபதி கலந்து கொள்ளும் நிகழ்வை புறக்கணித்துள்ளோம் என அவர் மேலும் குறிப்பிட்டார்.